ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்குள்ள காலகட்டத்தில் ஒரு வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சம்பாதிச்சு ஆகணும். ஏன்னா இன்னைக்குள்ள சூழ்நிலை அப்படி, பண செலவுகள் அந்த மாதிரி, நம்ம பிள்ளைகளுக்கான தேவைகள் அந்த மாதிரி, நம்மளோட தேவைகள் எல்லாத்துக்காண்டியும் ஒரு ஓட்டம் ஓடிட்டே இருப்போம். அதுக்காண்டி ஒரு சம்பாத்தியம் வந்து வீட்டுக்கு கண்டிப்பாக தேவை. அதுக்கு நான் எல்லாருமே ஒவ்வொரு வழியை தேர்ந்தெடுப்பாங்க. இப்போ நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் வீட்டில் இருந்தால் எப்படி சம்பாதிக்கணும், வேலைக்கு போயிருந்தா படிச்சிருந்தா நம்ம வேலைக்கு போய் வேலையை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேலை பார்ப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் நம்ம வேலை பார்க்குறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாமே செய்வோம். எதுவுமே ஈஸி கிடையாது. வேலை பார்க்குறதுங்கிற ஒரு விஷயம் வந்து ஈஸியே கிடையாது. நம்ம சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயுமே ரொம்பனா ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்போம் கேட்டிங்களா? ஈஸியில் எதுவுமே கிடையாது. ஒரு ரூபாய் சம்பாதிக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். செலவுகள் ரொம்ப ஈஸியாக போயிடும் பாத்துருங்க. ஒரு பத்து நோட்டு கையில இருந்து வச்சிருங்க, செலவுன்னு எடுத்தா பத்து ஒரு நிமிஷத்துல காணாம போயிடும். அந்த பத்து நோட்டை நீங்க திரும்ப கையில சம்பாதிச்சு அதை பொத்தி வைக்க நினைக்கும் போது அதுக்குன்னு ஒரு போராட்டமே உண்டு பார்த்துக்கோங்க. ஒரு நாளும் ஒருத்தங்களுக்கு உழைப்பு குறை சொல்லாதீங்க. அவங்க வீட்டுக்காக அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்க அந்த வருமானத்தை குறை சொல்லாதீங்க, தப்பா பேசாதீங்க. எனக்கு நல்ல நான் நினைக்க உண்மையாட்டு சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாத்துற யாருமே இன்னொரு வீட்டில் உள்ள வீட்டில் உள்ளவங்க சம்பாதிக்கிறதையும் கஷ்டப்பட்டு வேலை செய்யறதையும் குறை சொல்லவே மாட்டாங்க. பண்ணாதீங்க அந்த தப்பை. நிறைய பேர் பண்றீங்க, அத கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஓட்டம் வந்து பிள்ளைகளுக்காண்டி ஒரு கஷ்டப்பட்ட ஒரு ஸ்ட்ரகிளான ஓட்டம் பார்த்துருங்க. அது ஒவ்வொருத்தருக்கு வலியும் கஷ்டமும் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். குறை சொல்றவங்களால அதை உணரவே முடியாது. சொல்லாதீங்க. குறைகளோ குற்றங்களோ உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க.